ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம cryptocurrency மார்க்கெட்டு கொஞ்சம் டவுன் ஆகுது. அதுக்கு ரீசன்ஸ் இருக்குது, இம்பார்ட்டண்ட் ரீசன்ஸ் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம bitcoin பற்றி பார்த்துருவோம். bitcoin நான் வீடியோ பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா $1,00,000 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் கரெக்ஷன் வந்தது, கீழே வந்திருக்கு. ஆனால் $1 லேக் இன்னும் பிரேக் பண்ணல. $1 லேக் கிட்டேயே ஸ்டடியாக நிற்குது. இப்போது பிட்காயினுக்கு சப்போர்ட்டு பார்த்தாக்கா $95,000ன்றது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் இருக்குது. அது பிரேக் பண்ணக்கூடாது, கீழே வரக்கூடாது, ஒன்றும் மார்க்கெட் ஒன்றும் கிராஷ் ஆகிடாது. இது எதுக்கு இந்த நிலவரம் வந்திருக்கு? bitcoin Alt coins எல்லாமே ஏன் சடனாக கிடுகிடுகிடுன்னு இறங்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இங்கே america வில் இன்னைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு நம்ம பிரசிடென்ட் trump அவர்கள் டேரிஃப்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். டேரிஃப்ஸ்ன்றது நம்ம 3 கண்ட்ரிஸ் மேலே, கனடா, மெக்சிகோ, சைனா, இந்த 3 நாடுகள் மேலேயும் டேரிஃப்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த டேரிஃப்ஸ் அனௌன்ஸ்மெண்ட்டு கொஞ்சம் நம்ம cryptocurrency மார்க்கெட்டை இம்பேக்ட் பண்ணியிருக்கு. இது இன்னும் எவ்வளோ தூரம் டவுன் ஆகும் என்னன்றது பார்க்கணும், நிலவரம் எப்படி இருக்கும்னு பார்க்கணும். தற்சமயத்துக்கு ஒன்றும் அவ்வளோ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி அவர் அதை அனௌன்ஸ் பண்ண உடனே கொஞ்சம் ரியாக்ஷன்ஸ் இருக்கும் ஃபைனான்சியல் மார்க்கெட்ஸு. அதே மாதிரி நம்ம cryptocurrency மார்க்கெட்டு கூட கொஞ்சம் டவுன் ஆகுது. அதால் உளுந்துருமோ கிடுகிடுன்னு உளுந்துரும் அப்படின்னு ஒன்றும் பயப்படாதீங்க, கண்டிப்பாக திரும்ப மேலே போகும். இப்போது பிட்காயினுக்கு சப்போர்ட் $95,000 சப்போர்ட் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே ஆல் டைம் ஹை $1,09,000 கிராஸ் பண்ணிடுச்சுன்னா நல்லா மேலே போகும். இந்த பிப்ரவரி மார்ச் மாதத்தில் நல்லா மேலே போகும்னு எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக bitcoin நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். ஆட்டோமேட்டிக்காக எப்போ bitcoin மேலே போதோ ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே மேலே வரும், எல்லாமே ஏறும். இப்போது நம்ம டேரிஃப்ஸ்னால் என்ன, டேரிஃப்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்றது கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த நாடுகளில் கனடா, மெக்சிகோ, சைனாவில் தயார் பண்ணி கொண்டு வந்து இங்கே america வில் விற்கிற பொருட்கள் மேலே, பொருட்களும் அப்புறம் க்ரூட் ஆயில் மேலேயும், அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ஸ்டீல் கொண்டு வந்து இங்கே விற்பாங்க, அலுமினியம், இந்த மாதிரி எல்லாம் கொண்டு சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அதெல்லாம் கொண்டு வந்து விற்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்து மேலேயும் எக்ஸ்ட்ரா டேக்ஸ் போட்டு டேரிஃப்ஸ் அப்படின்னுவாங்க.
ஏன்னா இதனால் america வுக்கு லாஸ் ஆகுது, அவங்க இங்கே கொண்டு வந்து பொருள்கள் விற்கிற மாதிரி கண்டிப்பாக லாஸ் ஆகும். இன்னும் அவர் இந்தியா பற்றி ஒன்றும் சொல்லலை. இந்தியா மேலே ஏதோ டேரிஃப்ஸ் போடுறாரா என்னன்னு இன்னும் ஒன்றும் சொல்லலை. இந்தியா பற்றி லேட்டராக பார்க்குறோம் அப்படின்னு இருக்கார். ஆனால் கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கார் அவர். இந்த மாதிரி இந்த கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து ஏகப்பட்ட பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து விற்கிறாங்க இங்கே america வில், அதால் அமெரிக்கன் மார்க்கெட்டுக்கு வந்து ஏகப்பட்ட லாஸ் ஆகுது, அதுக்காக நான் இந்த டேரிஃப்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால் நம்ம cryptocurrency மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகுது. இப்போது XRP ripple ஒரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இன்னைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு இங்கே america வில் அவங்க வந்து ஒரு 1 பில்லியன் காயின்ஸ் சர்க்குலேஷனில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இதுக்கு முன்னால் ஒரு வாட்டி சொன்னால், அது பிப்ரவரி 1ஆம் தேதி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பு ரிலீஸ் பண்ணிகிட்டே வரேன்னு இருக்காங்க காயின்ஸு. அதால் சடனாக மார்க்கெட் டவுன் ஆகுது, கீழே வந்து இருக்குது. இந்த தற்சமயம் XRP ripple பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 266 ரூபா 68 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ட் ஆகும், இன்னொரு 10-15 ரூபா கூட கரெக்ட் ஆகலாம். பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு டிப்ஸில் பை பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணுங்கள், இன்னும் ஒன்றும் பயப்படாதீங்க. இல்லை மேலே இருக்கிறவங்க நல்லா ப்ராஃபிட்டில் இருந்தால் புக் பண்ணி திருப்பியும் பை பண்ணிக்கோங்க, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. XRP ரிப்பிளில் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, XRP CEO பிராடுன்னு இருக்கார். அவர் வந்து ஆல்ரெடி trump சார்கிட்ட, பிரசிடென்ட் trump சார்கிட்ட பேசியிருக்காரு. ஒரு 20 நாள் முன்னாலேயே, இப்போ அவர் ஸ்வேரிங் இன் செரமனி முன்னாலேயே பேசிட்டார் அவர்கிட்ட. அதனால் அவர் SEC வந்து இருக்கிற கேசஸ், அது மேலே இருக்கிற கேசஸ் எல்லாமே க்ளோஸ் ஆகிடும்னு எதிர்பார்க்குறாங்க எல்லாமே. கண்டிப்பாக அதெல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா நல்ல விலைக்கு போகும், ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்கும். XRP ரிப்பிளில் ஃப்யூச்சரில் நல்ல விலைக்கு போகுன்றாங்க. ஏன்னா நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இங்கே வந்து ஒரு 3 இம்பார்ட்டண்ட் காயின்ஸ், அமெரிக்கன் காயின்ஸ் வந்து நல்ல ஃப்யூச்சர் இருக்கும் அப்படின்றாங்க. அதில் XRP first வச்சுருக்காங்க, செகண்ட் வந்து solana வச்சுருக்காங்க, தேர்டு வந்து அவலான்ச்சி. இந்த 3 காயின்ஸும் நேற்று வீடியோவில் கிளியராக சொன்னேன், அது பார்த்துக்கங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், டிப்ஸ் வரும். கொஞ்சம் தான் கரெக்டாகும் மார்க்கெட்டு, அதிகமாக கரெக்டாகும்னு எதிர்பார்க்காதீங்க, பயப்படாதீங்க. ஹோல்ட் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போது இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உங்களில் யாருக்கும் அது crypto எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது.
அதில் INR deposit வித்ட்ராலெல்லாம் நல்லா இருக்குது. அந்த எக்ஸ்சேஞ்சோட லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதே மாதிரி என் WhatsApp நம்பரில் சேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். நீங்கள் KYC முடிச்சிங்கன்னா ஒரு 1 ஹவர்லேயே நீங்கள் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா இருக்குது எக்ஸ்சேஞ்ச், பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா தான் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது நம்ம பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் இன்றைக்கி shiba inu coin வந்து கொஞ்சம் கீழே தான் இருக்குது, டவுனில் தான் இருக்குது. அது எப்போ ஏறும் என்னன்னு யாருக்கும் தெரியல, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போது பார்த்துக்க வேண்டிய இம்பார்ட்டண்ட் காயின்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு etherium பார்த்துக்கோங்க. 2,90,000 கிட்ட இருந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் டவுனுக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அப்புறம் solana ஒன்று 19,500 ரூபாய் கிட்ட இருக்குது. கொஞ்சம் டவுன் ஆச்சுன்னா பார்த்து வாங்கிக்கோங்க, solana வாங்கிக்கோங்க. அப்புறம் XRP ripple நான் சொன்ன பிரகாரம் அது கொஞ்சம் டவுன் ஆச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம், நல்ல விலைக்கு போகும், அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பால்கா டாட் பார்த்தீங்கன்னா 540 ரூபா கிட்ட இருக்குது. ஏதாவது டெப்ஸ் வந்ததுன்னா வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆடா கார்டினோ ஒன்று வாங்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா இருக்குது, இதெல்லாம் நல்ல ஃப்யூச்சர் இருக்குது, பார்த்துக்கோங்க, பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.